அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த சட்டத்தால் யுத்தம் செய்வோம், சட்டத்தால் சாதிப்போம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து நம்ம வந்து தொடர்ந்து அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது எதுக்காக நம்ம வந்து பண்றோம் அப்படின்னு பார்த்தா, இங்க வந்து பொழுது போகலை, அதுக்காக இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு இல்லை. இங்க பழுது பார்க்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இப்போ ஒரு அலுவலகம் இருக்குது, அந்த அலுவலகத்துல போய் நீங்க வந்து ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க. ஏன்னா இப்போ நமக்கான வேலைகள் முழுவதுமே ஒரு ஒரு அலுவலகங்களில் போய் தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா நம்ம அரசு சார்ந்த அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள தான் இருக்கிறோம். அதனால அலுவலகங்களுக்குள்ள நம்ம எல்லாருமே போவோம். அது போல போய் கேட்கும்போது அந்த அலுவலகங்கள் இருக்குல்ல, அந்த அலுவலகத்துல இருக்கிற அலுவலர்கள், ஏன்னா அலுவலகம் தனியாக வந்து பேச போறது இல்லை. இல்லைங்க இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, இங்க இங்க ஆளே கம்மியாக தாங்க இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு வந்தா உன்னை கொடுத்துடணுமா, போங்க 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 போய் ஏ ஒன்னை பாருங்க, அந்த ஏ த்ரீயை பாருங்க, எஃப் ஒன்னை பாருங்க, அப்பெல்லாம் வந்து அலுவலகம் பேசாது. ஆனா அந்த அலுவலகத்துல இருக்கிற அந்த அலுவலர்கள் அது போலலாம் வந்து பேசுறத நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இங்க எது போய் பார்த்தோம்னா இன்னொரு இதை கொடுப்பா, அது கொடுப்பா, இதை கொடுப்பாங்கலாம் கேட்பாங்க. ரொம்ப நாள் வந்து அலக்களிக்கிற வேலைகள் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நாள்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதுல இருந்து நம்ம வந்து மாறணும் இல்லை மாற்றணும் அப்படின்னா எல்லாருக்குமே பணம்லாம் இருக்காது. எங்கேயோ ஒரு கடனை உடனே வாங்கி கொண்டு போய் பணத்தை கொடுத்து அதை வந்து ஒரு லஞ்சமாக கொடுத்து அப்படிதான் வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலான இடத்துல அப்படிதான் இருக்கு. இல்லைங்க நாங்கள் ஆன்லைன்லாம் வந்துருச்சு, அதனால வந்து இப்பெல்லாம் அந்த லஞ்சம்லாம் ஒளிஞ்சிருச்சுங்க அப்படிலாம் சொன்னா நமக்கு அதுக்கப்புறம் ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. அப்புறம் எப்படி லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து இத்தனை பேர் மாட்டுறாங்க, எங்களுக்கு பட்டா மாறுதல்ல வந்து மாட்டினாங்க, நம்மளே வந்து மாநாடுல செய்தி போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம கேட்க வேண்டியதெல்லாம் இருக்கும். அதனால அதை கடந்துட்டு நம்ம வருவோமே. இதெல்லாம் கடந்து வர்றதுக்காக தான் ஆர்டிஐ அப்படின்னு சொல்லிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டாந்தாங்க. ஏன்னா வந்து அதுல வந்து நீங்க கேட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கான தகவல் வந்துடும். இப்போ நீங்க ஒரு மனு வந்து கொடுத்துட்றீங்க, அந்த மனுக்கான எத்தனை நாட்கள் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு மனு ஒன்று போட்டீங்க ஆர்டிஐல அப்படின்னா அவங்க வந்து அதுக்கான பதில் தரணும். இல்லை இப்போ ஒரு பேரை சொல்லி இந்த பேர்ல ஒரு மனு ஒன்று போடுறீங்க, இப்போ ஏதோ ஒரு பேர் வச்சுங்களேன், அந்த ராம்குமார்னு வைங்க, என் பேரே வைங்க, என் பேர்ல வந்து ஒரு மனு ஒன்று போட்டிருக்கிறோம், அதுக்கு எந்த வித தீர்வும் இது வரைக்கும் என்னன்னே தெரியல அப்படின்னு கிடக்குன்னா அது வந்து என்ன நிலையில இருக்கு அப்படின்னு நான் கேட்டு அவங்களுக்கு ஒன்று போடுறேன் அப்படின்னா தன்னால வந்துடும். அப்போ அதுக்கான வேலைகள் அது எப்படி நம்ம வந்து போடணும் அப்படின்னு பார்க்குறத நேற்று நம்ம சொன்னோம். சந்தேகங்கள் யாரும் கேட்டால் திருப்பி வந்து அதில் வந்து எப்படி என்னங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். அதில் இந்த பத்து ரூபா கோர்ஸ் தான் போட்டணும், இந்த அனுப்புனர் பெறுநர்லாம் போடணும், அதெல்லாம் நம்ம நேற்று சொல்லிட்டோம். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புரியாதவங்க கேளுங்க, நம்மளே உட்காந்து நிறைய பேசுவோம். இல்லை உங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் இருக்கும்ல, அண்ணே இந்த இடத்துக்கு போயிருக்கிறேனே, இந்த அலுவலகத்தில் இப்படிலாம் இருக்குண்ணே, அதை வந்து என்ன செய்யலாம் சார், இதை என்ன சார் செய்யலாம் அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு அந்த அதுலேயே வந்து கமெண்ட்லேயே கூட கேளுங்க, நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இது போல உள்ளவங்களுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக இங்கே வந்து என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அலுவலகங்கள்ல ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ள ஏன்னா அந்த சட்டம் இயற்றி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஆர்டிஐ சட்டம் இயற்றுறாங்க. அதுல நூத்தி இருபது நாளுக்குள்ள இதெல்லாம் வந்து பதிவேற்றணும், இந்த அலுவலகங்கள்ல யார் யார் இருக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் நீங்க வந்து பதிவேற்றிடணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் பதிவு ஏற்றலைங்கிறதுனால தான் இன்னி வரைக்குமே நம்மள மாதிரி ஆட்கள் வந்து தொடர்ந்து வந்து ஆர்டிஐ அதுன்னு போட்டு, நானா நான் என்னோட ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு அதுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த சமூகம் கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தா கூட எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பெருசா கொடுக்கல. என்னமோ அவங்களாம் வந்து வேலை வெட்டி இல்லாத மாதிரியும் இவங்க தான் வந்து வேலையில சுத்துற மாதிரியும் போய் கஷ்டப்பட்டு ஓடி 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 போய் உழைப்பாங்க. உழைச்சி கொண்டாந்து அது இங்க லஞ்சமா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு சின்ன காரியத்தை சாதிக்க முடியாது சார். அது போல இருந்துகிட்டு சொல்லுவாங்க, எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும்னு. எவரை தெரிஞ்சாருன்னா வெறும் பத்து ரூபா ஸ்டாம்பு அனுப்புனர் பெறுநர் போட்டு எழுத தெரிஞ்சுன்னா பதில் சொல்லி தான் ஆகணும். அது போல ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க ஊர்ல உள்ள இந்த தஞ்சாவூர் மாநகராட்சி மாதிரி உள்ள அது போல இடங்கள்ல இந்த பொது தகவல் அலுவலர்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஏற்கனவே நம்ம வந்து அவங்கள பத்தி பேசியிருந்தோம். அவங்கள பத்தி நான் அவங்க பண்ண செயல்கள் பத்தி அவங்க கொடுத்த அந்த மனுக்கள், அதாவது அதுக்கு கொடுக்குற அந்த தகவல் இருக்குல்ல, அது எப்படி கொடுத்தாங்கிறத அன்னைக்கு கூட நான் காட்டினேன்ல. அதெல்லாம் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த தப்பு செஞ்சா அவங்களுக்கு அந்த தண்டனை இருக்குது. இது வரைக்கும் அந்த தண்டனைகள்லாம் பார்த்தாங்களா? அந்த ஒழுங்கு நடவடிக்கை இந்த செவன்டீன் பிலாம் அவங்க மேல பாஞ்சிச்சான்லாம் தெரியாது. ஆனா இனிமே பாயும். இது வந்து மிரட்டல் கிடையாது, இது வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லுது. ஏன்னா ஒரு கடமை மீறக்கூடாது, ஒரு உத்தரவு மீறக்கூடாது. அப்படி என்னங்க அந்த அதிகாரிகள் வந்து உத்தரவு மீறிட்டாங்க அந்த அலுவலர்கள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் இருக்காங்கல்ல, ஒத்துக்கிறீங்களா? தலைமைச் செயலாளர் தானே முருகானந்தம் தானே, இந்த இருக்கா, என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வந்து ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த வருஷமும் வந்து ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறாரு. நாலு ஆறு ஆறாவது மாசம் தான் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, இது சாதாரணமா எப்பவுமே எல்லா இடத்துலையும் கடைபிடிக்க வேண்டிய வேலை. ஆனா ஒரு அரசு அதோட தலைமைச் செயலாளர் சொல்றதை கூட இவங்க இந்த ஆட்கள் வந்து கேட்கலங்கிறதான் மிகப்பெரிய கொடுமையா இருக்குது. பார்த்துட்டு என்னப்பா செய்யறது அப்படின்னு சொல்லி மல்லாக்கப்படுத்த மாட்டோம். என்னன்னா, ஒரு மனுவை நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மூணு நாள்ல ஒப்புகை சீட்டு கொடுத்துடணும். முப்பது நாள்ல அதுக்கான தீர்வு கண்டுடணும். அப்படி தீர்வு காண முடியாத இருந்தா அதுக்கான காரணம் சொல்லணும். முப்பது நாள் தான் அதுக்கு தான் வந்து த்ரீ டேஸு. இதுக்கு வந்து நீதிமன்றம்லாம் சொல்லியிருக்குது. ஆனா அதெல்லாம் எங்க ஆளுங்க அந்த காதுல வாங்கிக்காம அதை வந்து கடைபிடிக்காம என்னமோ நமக்கு தான் மிக பெருசா வந்து ஒரு அறிவு இருக்கு, ரெண்டு கொம்பு இருக்கு, நமக்கு ஒரு பதவி இருக்கு. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அந்த அரசு பணியாளர் அந்த ஒரு பணி பாதுகாப்புல இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த ஒரு மிடுக்கு. அப்படி அதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா வந்து யாரும் மதிக்க மாட்டான். நம்ம வந்து பல இடங்கள்ல பல அலுவலர்களை பார்த்துருக்குறோம். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் ராஜா மாதிரி இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போனாங்கன்னா அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி இருக்கும்போது ஒரு மனு வந்து ஒரு ஆர்டிஐ ஆர்வலர், ஒரு சமூக ஆர்வலர் ஒரு மனு ஒன்று போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மனுவுக்கு பதில் கொடுக்க வேண்டியவங்க, அதை பதில்னு சொல்லக்கூடாது, தகவல் கொடுக்க வேண்டியவங்க. அந்த தகவல் கொடுக்க வேண்டியவங்க எவ்வளவு ஒரு தன்மையா இருக்கணும். ஆனா அது போலதான் இருக்கிறாங்களா? ஏன்னா அது வந்து ஒரு கூடுதல் பொறுப்பாவே இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு தகுதின்னு ஒண்ணு இருக்கணும். இப்போ ஃபோர் ஒன்று இருக்குங்க, நாலு ஒண்ணுங்கிற அந்த ஒரு சட்டத்துல அந்த ஒரு பிரிவுல நீங்க எல்லாத்தையுமே வந்து தகவலை முழுவதுமே உங்களோட இதுல வந்து பதிவேற்றங்கள் ஏற்றிடுங்க, அதை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து புதுப்பிச்சிருங்கிறாங்க. அது போல நீங்க செஞ்சுட்டீங்கன்னா யாரும் உங்கள்கிட்ட போய் இதுக்கு என்னங்க செய்யணும், அதுக்கு என்னங்க செய்யணும், இது நீங்கெல்லாம் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். இங்க லஞ்ச லாவணம் இல்லாம ரொம்ப தூய்மையா இருக்கும். ஆனா அது போல நீங்க செய்யாதனால்தான் ஆர்டிஐல ஒரு பத்து ரூபாய்க்கு ஸ்டாம்பை ஒட்டி, ஸ்டாம்பு பத்து ரூபாய்க்கு ஓட்டுறான். அவன் ஒரு நுகர்வோர், அவன் ஜன் தன்னோட ஜனநாயக கடமை ஆற்றுறான். கடமையாற்றி எழுதுறான். எழுதி வந்து தகவல் கேட்டா கொடுக்குறாங்க பாருங்க. முதல்ல நான் சொன்னேன்ல, இந்த என்ன இந்த தகுதியே இல்லாம இருக்கிறாங்க, என்ன எப்படி போகணும்னு இல்லாம இருக்காங்க, அவங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு அது போல ஆட்களை வச்சிருக்காங்கிறது எடுத்துக்காட்டு தஞ்சாவூர் மாநகராட்சியில கேட்குறேன். அது கேட்டதுக்கு ஒரு தேதி ஒன்று போடணுமா? உங்க வீட்டில் பிள்ளைங்களா இருந்தால் ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்களோட தேதி போடுதானே எழுதும், தேதி இல்லை. அதே போல யார் அனுப்பி இருக்கிறாங்க, இப்போ நான் அனுப்புனது இது. அந்த மனு வந்து கிடைக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அலுவலகத்துக்கு. அங்கேயும் தேதியும் இல்லை, மாசமும் இல்லை, வருஷமும் இல்லை, எழுதியிருக்கிறோமா? அடுத்தது நம்ம கேட்கிற அந்த தகவலுக்கு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பதில். இதுல தகவல் பெறும் உரிமை சட்டத்துல தகவல் அந்த இடத்துல தகவல் தான் வரணுமே தவிர கேள்வி பதில் வரக்கூடாது. அப்படி எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய இவங்களே இங்க வந்து பதில்னு எழுதியிருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து அதை என்னன்னே தெரியலங்கிறதானங்க அர்த்தம் இல்ல. ஒண்ணுமே தெரியாதவங்க கொண்டு போய் அங்க உட்கார வச்சு நீங்க போடுங்கன்னா ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுல என்னன்னா ஒரு கேள்வி நம்ம ஒண்ணு, அதாவது ஒரு தகவல் ஒண்ணு வேணும்னு நம்ம கேட்கிறோம். ஒரு குடிமகன் உங்கள்கிட்ட வந்து நான் உங்க க அலுவலகத்துக்கு வந்து ஒரு இது ஒண்ணு தகவல் வேணும்னு ஒண்ணு போட்டுறேன், மனு ஒண்ணு கொடுக்குறேன். அந்த மனுவுக்கு வந்து நீங்க வந்து தகவல் எழுதி வச்சிடுறீங்க, அது கையெழுத்தும் போட்டு அந்த தேதியை போட்டுறீங்க. அது எத்தனை நாள்ல நீங்க வந்து போஸ்ட் பண்ணுவீங்க? ஏன்னா எனக்கு வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் போஸ்ட் பண்ணாப்புல காட்டுறாங்க, நம்ம வந்து அடுத்தது மனு போனதுக்கு அப்புறம் காட்டுறாங்க. அப்போ அதை வந்து க குற்றங்கிறதுனால நம்ம கேட்குறோம். கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதை நம்ம சுட்டி காட்டாம கேட்குறோம். இது வந்து தனி மனுவை போட்டு கேட்குறோம். உங்க ஆஃபீஸ்லங்க நாங்கள் வந்து மனு போடுறோம், மனு போட்ட கையோட நீங்க வந்து அந்த மனுவுக்கு வந்து ஒரு தகவலை எழுதி அது கீழே வந்து கையெழுத்தை போட்டு தேதியை போட்டுறீங்க. அதை வந்து எத்தனை நாள்ல நீங்க போஸ்ட் பண்றீங்கன்னு நம்ம கேட்குறோம். எதுக்கு நம்ம கேட்குறோம்னா அதுக்காக தான் நம்ம கேட்குறோம்.
அப்ப அதுக்கு வந்து எப்படி தெரியுமா பதில்? தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் எந்த பிரிவுலாம் சொல்லல. அப்ப பிரிவு எத்தனை இருக்குன்னே தெரியல. மொத்தம் முப்பத்தி ஒண்ணு சார். இதை பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஒரு பிரிவு இருக்கு. அதுல நாலுல எல்லாம் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. டூ எஃப்னா என்னன்னு போ பாருங்க. அதுல எயிட் ஒன் ஜேனா என்னன்னு பாருங்க. ஏழு ஒண்ணுன்னா என்னன்னு பாருங்க. ஏழாவது பிரிவு படிச்சு பாருங்க. பதினொன்னு படிச்சு பாருங்க. ஒண்ணுமே தெரியாது. வாங்க தெரியும், கையில வாங்கினே காசு பாக்கெட்ல போட்டு அந்த இதுதான் மக்களை வந்து மிகப்பெரிய ஒரு ஜூஸா நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க நீங்க. அதனால ஜூஸ் புளியறதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் வந்துருக்கிறோம். அதுலயே சொல்றோம், அதுல அந்த சட்டப்பிரிவுல நாலு மூணு நாலு நாலுல இந்த இது உன்னோட உன்னோட கடமை. அது இங்க எல்லா அலுவலகமும் அந்த வெளிப்படை தன்மையா இருக்குங்கிறத நீங்க வந்து பரப்பணும். அது எப்படி வேணாலும் ஒரு இணையத்து வழியாவோ இல்ல உங்களுக்கு இருக்க ஊடக வழியாவோ பரப்பணும்ன்றான். நம்ம தான் அரசியல் மாநாடே வச்சிருக்கிறோம்ல, நம்ம அதுல பரப்புவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம் இதெல்லாம்? திடீர்னு பாக்குறீங்க சாதனைகள் போறீங்க, தஞ்சாவூர் மாநகராட்சி சாதனை அப்படிங்கிறீங்க. வேதனை இருக்கவன்ட்ட போய் சாதனையை காட்டினீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன் நண்பா, கோச்ச கூடாது. திடீர்னு ஒரு பேப்பரை கொண்டாந்து காட்டுறாங்க. அந்த பேப்பர்ல வந்து தஞ்சாவூர் மாநகராட்சி சாதனை அப்படின்னு போட்டிருக்கு. சரி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பரட்டினோம்னா, தஞ்சாவூர் கிரிவல பாதை சாதனை, வெளியில இருந்த போர்டை காணும தலைவா, அது சோதனை தானே. அப்போ நமக்கு என்ன தோணுது, என்னடா அது ஒண்ணு ரொம்ப பேச முடியல, எல்லாருமே பழகின ஆட்கள். அதனால சொல்றேன், பணம்ங்கிறது என் வீட்டு பணம், நம்ம வீட்டு பணம், நம்ம மக்களோட பணம். அது வேலை பார்க்கறது நீங்களாம் இருக்கீங்க. அப்ப இந்த அலுவலர்கள்ட்ட போவோம். ஏன்னா இந்த அரசியல்வாதியில நாளைக்கு நான் மேயர் ஆகலாம், நான் எம்எல்ஏ ஆகலாம், நான் எம்பி ஆகலாம். யார் எப்ப எங்க போறாங்களான்னு தெரியாது. ராசியே இல்லை ஐயா மு க ஸ்டாலினுக்கு, அவரெல்லாம் முதலமைச்சராகவே ஆக மாட்டாருன்னாங்க. அவர் முதலமைச்சர். இன்னைக்கு நமக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்க ஐயா தான். இதை தான் பாக்குறோம்ல. அதே தான் சொன்னாங்க நம்ம எடப்பாடி இவர் இருக்கார பழனிசாமி எல்லாம், அவர்லாம் ஐயா எங்க இருந்தாங்கிறதே தெரியாது. ஆனா அவர் முதலமைச்சர் ஆனார். அப்ப யாரை எங்க வேணாலும் கொண்டு போய் வைக்கும். ஆனா அலுவலர்கள் இந்த அலுவலகம் இல்லைன்னா வேற அலுவலகம், வேற அலுவலகம் இல்லைன்னா அடுத்த அலுவலகம், இதுலதான் நீங்க வந்து தொடர்ந்து இருக்கீங்க. அப்ப அதுக்கான வேலைகளை வந்து நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு மக்கள் எல்லாம் சும்மா வந்து ஏதோ ஒரு மாக்கள் மாதிரி நினைச்சுக்கலாம் உட்காந்துட்டு இருக்க கூடாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பா போயிடும். காட்டுறோம் இப்போ வந்து அதுக்கான நல்ல செய்திகளா அரசியல் மாநாடு இருக்கு, மாநாடு செய்தி குழுமம் இருக்கு, தட்டி கொடுக்கும். திரும்பி திரும்பி சொல்றேன். அதே வந்து ஒரு தவறு நடக்குதா சுட்டி காட்டி கேள்வி எழுப்பும். கேள்வி எழுப்பிட்டு மல்லாக்கப்படுத்துக்காது. சட்டப்படி அதுக்கான நடவடிக்கை முழுமையும் சட்ட துணை கொண்டு நம்ம வந்து யுத்தம் செய்து அதுக்கான வேலையை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நீங்க வந்து ஒரு தவறான தகவல் வந்து தாரீங்க, அதாவது அதிகார அத்துமீறலுக்கு வாரீங்க அப்படின்னா அது பிஎன்எஸ் இருநூத்தி பதினேழுல வருது.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க, தகவல் அலுவலராக நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதில் இன்னொரு பிரிவு கூட வேணாலும் சேர்க்கலாம். நீங்கள் இந்த என்ன சொல்றது கடமை மீறல், ஏன்னா நீங்கள் வந்து கடமை தானே இது. நீங்கள் வந்து தகவல் அலுவலர்ங்கிற ஒரு கடமை ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க, கடமை மீறுறீங்க. அப்போ என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா B N S one ninety eight one ninety nine இதில் கூட உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இது திருப்பி திருப்பி சொல்றதெல்லாம் வந்து இதை குலைச்சிட்டு அப்படியே இந்த நாய் போயிடும் அப்படின்னு சொல்லி நாயை நினச்சிட்டு இருப்பாங்களே, அது போல இல்லை. இது வந்து புலி மாதிரி, இது என் மக்களுக்காக முழுமையாக இறங்கி நிற்கிது. அதனால தான் அரசியல் மாநாடுங்கிறத தனியாக வச்சுட்டு கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கிறேன். அப்போ இதுக்கான வேலைகள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக இருக்கணும். சும்மா அதை விட்டுட்டு வந்து ஏதோ ஏதோ ஒன்று செஞ்சிருவோம் அப்படிலாம் வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து பார்க்குற என் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. அண்ணன் தம்பி நிறைய பேர் இருப்பீங்க, அக்கா நல்லா பார்க்குறீங்க, தொடர்ந்து எனக்கு அது தெரியுது. அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சாதிச்சிடலாமான்னா சாதிக்கலாம். அதுக்கு நாங்கள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம உங்களுக்கான தேவைகள் வந்து எவ்வளோ சுலபமாக வந்து கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நம்ம வந்து கலந்து நம்ம பார்ப்போம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து முக்கியமாக அடிப்படை சட்டம் என்ன, இந்த ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ம்பாங்கல்ல, அடிப்படை உரிமைகள் என்ன, அடிப்படை கடமைகள், டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கும், அது என்ன, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்களாம் வந்து தெரியப்படுத்திடணும். சொல்றோம்ல, எப்போ நம்ம குலத குலதெய்வம் இதுதான்ப்பா, எப்போ இப்படிதான்ப்பா நம்ம குடும்ப பாரம்பரியம் இப்படிதான்ப்பா, நம்ம வந்து ஒரு இதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறோம்ப்பா, மசூதிக்கு போகிறோம்ப்பா அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. பைபிள் படிக்கணும் ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறோம், அஞ்சு வேளை நமாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறோம், அதில் குரான் படிங்கன்றோம். இந்த இந்துக்கள் அப்படிங்கிறவங்க ஏதோ அந்த எல்லாத்தையுமே படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை விட மிக அதிகமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்திய குடிமகன் இந்த நாட்டில் வாழ்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டியது அடிப்படை உரிமை என்ன, அடிப்படை கடமை என்ன, அடிப்படை சட்டம் என்ன, அதுல எந்த இதை வந்து நம்ம வந்து சுலபமாக எப்போ நம்ம பயன்படுத்தலாம் அது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்துக்கு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ஆர்எஸ்ஓ ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு இப்படிதான் வந்து அந்த நிலத்துக்கு பண்ணணும், இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து கொண்டாரு. அப்போ வரும்போது அந்த செக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து மனு போடுறோம்ல, நான் போட்டு அதை வந்து வாங்கும்போது அதுல என்னென்ன சிக்கல்கள் செய்திருக்கிறாங்க, அதை வந்து நீதிமன்றத்து மூலியமா எப்படி நம்ம தீர்வு காணலாம், பத்திரிகை மூலியமா. இப்போ வந்து நான் எல்லாரோட போட்டோவையும் நான் போட்டு தான் போடுறேன் எல்லா செய்தியுமே. சிலதா சில பேர் மாதிரி தனியார் ஊழியர் செஞ்சாரு, இந்த தனியார்ல உள்ள அந்த ஒரு தனியார் மருத்துவமனை செஞ்சுச்சு, தனியார் பள்ளிக்கூடம் செஞ்சுச்சு அப்பெல்லாம் நான் போடுறது கிடையாது. எந்த பள்ளிக்கூடமும் அதெல்லாம் செய்யாது. இதெல்லாம் செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நபர் இருப்பார்ல, அவரை வந்து அடையாளம் படுத்தணும். ஏன் அடையாளம் படுத்துறோம்னா இன்னொருத்தர் அது போல செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் அரசியல் மாநாடு அடையாளம் படுத்துது. அப்ப இது போல தவறான தகவல் கொடுக்குறவங்களுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கலாம்னா பிஎன்எஸ் அழகா அடுக்கிக்கிட்டே வருது.
அதிகார அத்துமீறல் செஞ்சவங்களுக்கு இந்த போட்டிருக்காங்க பாருங்க டூ ஒன் செவனு. அதே போல் வந்து இழப்பு, அரசுக்கு இழப்பு ஏற்படுத்துறது. இப்போ இந்த பேப்பர் இருக்குது, இந்த பேப்பர் வந்து காசு கொடுத்து வாங்கின பேப்பர், இதில் ஒட்டுற இந்த ஸ்டாம்ப் வந்து காசு கொடுத்து வாங்கின ஸ்டாம்ப். இது யாரோட காசு? நம்மளோட காசு. அப்போ அரசுக்கு இழப்பு ஏற்படுத்துறீங்க. சின்னதாக இருந்தாலும் பெருசாக இழப்பு ஏற்படுத்துறீங்கல்ல. இப்போ நான் மட்டும் மனு போட்டிருப்பேன், என்ன மாதிரி எவ்வளோ பேர் மனு போடுறாங்கல்ல. அந்த இழப்பு ஏற்படுத்தினா என்னது? பிஎன்எஸ் முந்நூற்றி இருபத்தி நாலுல உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஒழுங்கு நடவடிக்கை, பணியாளர் நடத்தை விதிகள் செவன்டீன் பியில் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இது போல் பலது இருக்கும்போது இனிமேல் விளையாடக்கூடாது. உண்மையாக நல்லபடியாக காட்டணும், நல்லபடியாக தகவல் தரணும். தகவல் தந்துட்டு நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்த்துடலாம்ல. நீங்கள் சாதனை போட்டிருக்கீங்களா, அப்போ இந்த ரோடு இத்தனை ரோடு நான் போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னா அதோட குவாலிட்டி நல்லா போட்டிருக்கீங்களா, யாரை வச்சு போட்டீங்க, எவ்வளோ செலவிட்டீங்க, நீங்கள் காட்டுறீங்கல்ல. இத்தனை கோடிக்கு வந்து ஏழு வேலைங்கிறீங்களே, அது ஏ ஏழு வேலைன்னா என்னென்ன வேலை, சாலைன்னா என்னென்ன சாலை, எங்கேருந்து வாங்குனீங்க, எப்படி அந்த சாலையெல்லாம் போட்டீங்க, அது எது எப்படி வந்து இங்கே லாரி வந்து பொத்துக்கிட்டு டொக்குன்னு உழுவுது. ஏன்னா இங்கே பாலக்கட்ட பாலத்தை நம்ம பார்த்தோம்ல, பத்து நாளில் வந்து லாரி சிக்குனது, அதை கூட நான் தலைப்பு போட்டிருந்தேன், சிக்கியது லாரி சிக்குவார்களா இவர்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த ஆணையரோட படத்தையும் போட்டு போட்டிருந்தேன். அப்ப எதுக்குன்னா இது போல பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கணும். அப்படி நம்ம ஒரு தகவல் கேட்குறோம்னா தகவல் வந்து ஏதோ ஒரு வெட்டி பாய் கேட்குற அப்படிலாம் நினச்சிக்கூடாது. எனக்கு மட்டும் நான் பேசல, தகவல் கேட்குற அத்தனை பேருக்காகவும் பேசுறேன். அப்ப என்ன செய்றீங்க, எல்லாருமே நேரடியாக மனு போடுங்க. இப்போ வந்து இது மூலியமா நம்மளை வந்து இது செஞ்சிருவாங்களோ அது செஞ்சிருவாங்களோ அப்படிலாம் யாரும் இது செய்ய முடியாது. எஃப்ஐஆர் கூட போட முடியாது. இந்த கலவரத்தை தூண்டுறாங்கன்னு கூட இதுல வந்து இந்த இது இந்த இப்போ இப்போ இதை சொல்றோம் இல்லையா, ஆர்டிஐ சட்டங்கள் வந்து எல்லாருக்கும் பரவணும்னு, அதுல வந்து யாரும் அதுக்கெல்லாம் யாரும் வந்து எதுவும் பேசிட முடியாது. அதுக்கு வந்து இந்த கலவரத்தை தூண்டுதல்லாம் வராது. இது வந்து உங்களுக்கு அந்த என்ன சொல்றது, விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், பரவ செய்தல், அதான் வரும். மக்களுக்கு சட்டத்தை பரவ செய்தல் அதுலதான் வரும். ஆனா தெளிவா எல்லாமே சட்டம் கத்துக்கங்க. அந்த கத்துக்கிட்டதை பல பேருக்கு வந்து பரப்பி கொடுங்க. நீங்க வந்து முதல்ல வந்து மனு போட கத்துக்குங்க. நீங்களே மனு போடுங்க. இப்ப தொடர்ந்து இப்ப பக்கத்துல இருக்க தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு போடுங்களேன். இப்ப அதே போல வெளியில வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க உங்க மாநகராட்சிக்கு போடுங்க, உங்க நகராட்சிக்கு போடுங்க, இல்ல உங்களோட ஊராட்சிக்கு போடுங்க. உங்க ஊராட்சியில வந்து சரியா வருது எதுவுமே எடுக்கலையா, இங்க மனு போட்டு இங்க எதுவும் வந்து இது இல்லையா, உள்ளாட்சி முறை மன்றம்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதெல்லாம் பற்றி அடுத்தடுத்து கொண்டாடுறேன் நான். இப்போ அதோட நின்றுச்சான்னு பார்த்தீங்கன்னா பணியாளர் நடத்தை விதிகள் இருக்கு, அதில் எடுத்து பேசலாம். போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு இருக்கு. எந்த வித காவல் நிலையத்திலையும் காவலர்கள் எப்படி வந்து உங்கள்கிட்ட வந்து உங்களை ஹேண்டில் பண்ணணும். ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அதை வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னாலே வந்து அப்படியே பயந்துட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தவறு செய்யாதவர்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். தவறு செய்தா அவன் வந்து கண்டிப்பா பயந்து தான் ஆகணும், நடுங்கி தான் ஆகணும். உங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை, இந்த நாட்டுக்கு வந்து நானும் ஒரு சிறந்த ஒரு குடிமகனாக இருக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து யார்ட்டையும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இது சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல இவங்களுக்கு இதெல்லாம் வந்து என்னன்னே தெரியாதனால தான் இங்கே வந்து ஆட்கள் யாருக்கு என்ன வேலை, என்ன பணிகள், நமக்கான கடமைகள்னு தெரியாதனால தான் கடமை மீறி இது போல வேலையெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சட்டப்படி யுத்தம் செய்வோம், சட்டப்படி நம்ம உறவுகள் எல்லாம் சேர்ந்து சாதிப்போம். நன்றி, வணக்கம்.